So அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த டெட் ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ எல்லாரும் அவங்களோட ரோல் நம்பர், ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கு பாருங்க, இந்த ரோல் நம்பர் நீங்கள் வந்து லைக் உங்களோட ஹால் டிக்கெட்டில் இருக்கும். ஸோ ஹால் டிக்கெட்டில் பார்த்துட்டு இது வந்து உங்கள் என்ன சப்ஜெக்ட் சூஸ் பண்ணிக்கிங்க. மோஸ்ட்லி நம்ம தமிழ் தான் சூஸ் பண்ணியிருப்போம். ஸோ தமிழ் அந்த ஃபோல்டரை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு you can check the results, ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஸோ 75 மார்க்ஸ் எடுத்தால் பிசி, பிசிஎம், ஸோ அவங்கெல்லாம் குவாலிஃபைடு அப்படின்னு சொல்லி சொன்ன நியூ லிஸ்ட், ஓகேங்களா? ஸோ மார்க்ஸ் ரெடியூஸ் பண்ணதை வச்சு தான் லிஸ்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம் இதில் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 73, ஓகேங்களா? எஸ்சி குவாலிஃபைட், ஓகேங்களா? ஸோ 80 குவாலிஃபைட், 76 குவாலிஃபைடு இங்கே பாருங்கள். ஸோ பிசியில் 76 வாங்கியிருக்கவங்க வந்து இங்கே குவாலிஃபை ஆயிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நார்மலாக முன்னாடி இருந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா 82 வாங்கினா தான் குவாலிஃபைடு அப்படின்னு நம்ம சொல்லி முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 2 டேஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து பர்சன்டேஜ் வந்து ரீ ரிவைஸ் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ 75 வாங்கியிருந்தா பிசி, பிசி முஸ்லீம்லாம் பாஸ், ஓகேங்களா? ஸோ எஸ்சி எஸ்டிக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா 60 மார்க்ஸ் தான். ஓகே, ஸோ டெட் ரிசல்ட் வந்துருச்சு. நீங்கள் இதை வச்சு அழகாக டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ டெட் பாஸா, பேப்பர் 1 பேப்பர் 2 பாஸா, பேப்பர் 1 பாஸ் பண்ணவங்க எஸ்ஜிடி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க, பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்க யூஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகலையா ப்ளீஸ் வருத்தமே பட வேணாம். ஸோ இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகாதவங்க வருத்தமே பட வேணாம். கண்டிப்பாக, ஓகேங்களா? கண்டிப்பாக அடுத்த டெட் வரப்போது நீங்கள் கிளியர் பண்ண தான் போகிறீங்க. அதுக்கு அடுத்த எக்ஸாம் நீங்கள் எழுத தான் போகிறீங்க, ஓகேவா? ஸோ நம்மக்கிட்ட டெட்டுக்கான எஸ்ஜிடிக்கான டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ டெஃபினட்டாக இந்த ரிசல்ட் வச்சு உங்களால் டிசைட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எந்த எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னு. ஸோ அகெயின் ரீஅப்பியர் ஆக போகிறீங்களா டெட்டுக்கு, கவலையே படாதீங்க. அந்த லாஸ்ட் மினிட் ப்ரிப்பேர் பண்ண அந்த ப்ரிப்பேர் பண்ணி போய் எழுதி மார்க் வாங்காம தான் இருந்திருப்பீங்க. அந்த தப்பை திரும்ப பண்ணாதீங்க, ஓகேவா? இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க, ஓகேவா? ஸோ டெட்டுக்காக நம்மக்கிட்ட எக்ஸ்க்ளூசிவாக டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, ஓகேங்களா? பேப்பர் 1 பேப்பர் 2 எஸ்ஜிடிக்கான டெஸ்ட் பேட்சும் நம்மக்கிட்ட போயிட்டுருக்கு. ஸோ டிசைட் பண்ணுங்கள் என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னு. குவாலிஃபை ஆனவங்க ரொம்ப சந்தோஷமாக போய் படிங்க. குவாலிஃபை ஆகலைனாலும் ரொம்ப சந்தோஷமாக போய் டெட்டுக்கு படிங்க, ஓகேவா? இப்போ தான் படித்து முடிச்சிருப்பீங்க. அகைன் டெட்டுக்கு மறுபடியும் உட்காந்து படிங்க. கண்டிப்பாக உங்களால் மார்க் வாங்க முடியும். ஸோ டெட்டில் பாஸ் ஆன எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸோ லைஃப் டைம் உங்களுக்கு இது வேலிடிட்டி தான், ஓகேவா? So all the very best. Pass ஆகாதவங்களும் மறுபடியும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க ஆரம்பிங்க. பிஇஓக்கான டெஸ்ட் பேட்சும் நம்மக்கிட்ட போயிட்டுருக்கு. ஸோ பிஇஓக்கு நீங்கள் டெட் குவாலிஃபை ஆகணுங்கிற அவசியம் கிடையாது, ஓகேங்களா? எனி டிகிரி ப்ளஸ் பிஎட், ஓகேங்களா? ஸோ பிஎஸ்சி பிஏ டிகிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா, பிஎட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிஇஓக்கு நீங்கள் குவாலிஃபைடு தான். ஸோ பிஇஓக்கான டெஸ்ட் பேட்சும் நம்மக்கிட்ட போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணி பலன் பெறுங்க. Thank you.